ஓரமாக தள்ளி போ.
வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம்.
அங்கே போல கதவுட்ட போல.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் அடுத்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்காக தரமான ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 60 குட்டி இருக்குது. இதில் எல்லாமே நல்ல தரமான குட்டி. இதில் ஒரு 2 பெரிய குட்டி இருக்குது, அது மட்டும் கிடையாது, அது தனி உள்ள கிடக்கு. மொத்தம் 60 குட்டி பொட்டு குட்டி கிடக்கு. எல்லாமே தரமான குட்டி, நல்ல கால் தாக்கான ரெட்டை குறுக்கு, நல்ல கலரு, ஜாதி கூறு, நல்ல தரமான குட்டி விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படக்கூடிய இல்லை கான்டாக்ட் நம்பர் கொடுக்குற தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கலாம். ஒரே ரேக்கா நீங்கள் 60 குட்டி அப்படியே எடுத்துக்கலாம். எல்லாமே இறை சாப்பிடுது. குட்டிகள் வந்தோடனே எல்லாமே காடியில் இறை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு குட்டியோட ஒதுங்கலை, அது ஆல்ரெடி காடியில் இறை சாப்பிட்ட குட்டிகள் தான். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான்.
மேலே குட்டியை பிடிக்காமல
இது ஒன்று வந்து அந்த வெள்ளை கலரில் இருக்கிற நாட்டு கடை.
மேலே குட்டியை பிடிக்க கிளாரிட்டி செமையாக இருக்கு.
அது இந்த கடை 25 ரூபா ஃபைனலாக கேட்குறாப்புல. அந்த கடை எட்டையாபுரம் பார்த்தீங்கன்னா 23 ரூபா சொல்கிறாங்க ஃபைனல் ரேட்டு.
50 கிலோ 1520 மாமா.
ரெண்டுமே சண்டைக்கு ஆகும், வளர்ப்புக்காகும். அடுத்த வருஷம் பக்ரீத் பண்டிகை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் வீட்டில் போட்டு வளர்த்துக்கலாம். அந்த வெள்ளை 4 பல்லு, அந்த செவலை மரம் வந்து 2 பல்லு.
சரி குட்டி நான் 3 கிலோ கொண்டு வர மாட்டேன். இங்கே போட்டு போகிறவங்க கிடைக்குமாம்மா?
சரிங்களா?
இங்கே கடை இருக்கு. இந்த கடை நம்ம குடிச்சிருக்கோம்.
இது எல்லாமே நல்ல தரமான குட்டி. உங்க பார்த்தாலே தெரியும், ரெண்டுமே நல்ல வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி. தேவைப்படக்கூடியவங்க இல்லை கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், அதை தொடர்பு பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
அங்கே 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 குனிஞ்சபடி.
ரெண்டுமே நல்ல முகலட்சணம். இந்த வெள்ளை கடை பார்த்தீங்கன்னா கறிக்கு 30 கிலோ தாராளமாக இருக்கும். இது வந்து எட்டையாபுரம் பொட்டு குட்டி, சந்தையில் உள்ள குட்டி. இது ஜோடி பார்த்தீங்கன்னா 29 ரூபா ஃபைனலாக 29 ரூபா சொன்னாங்க. 25 ரூபா 26 ரூபா தீந்துரும். நம்ம 23 ரூபாய்க்கு கேட்டோம். ஆனால் எல்லாமே நல்ல கலரு, நல்ல ஜாதி கூறு, நல்ல நெட்டு உயரம், நல்ல குட்டி, நல்ல தரமான குட்டி. இதை வாங்கி நம்ம டிசம்பர்லேயே விற்பனை ஆயிரும். ஏன்னா இது வந்து அடுத்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு கொண்டு போக முடியாது, அன்சைஸ் ஆயிரும், ரொம்ப லிமிட்டை தாண்டிடும். அதுக்கு மேலே நம்முடைய இந்திக்கு அது பெரிய லாபம் இருக்காது. இது டிசம்பர் விற்கிறது தான் லாபம். இது ஃபுல்லாமே ஒரிஜினல் மயிலம்பாடி. ஜோடி பார்த்தீங்கன்னா 13,600 ரூபாய்க்கு விற்பனை இருக்குது. நம்ம 13 ரூபா வரைக்கும் கேட்டோம், 13,600. நல்ல தரமான குட்டி, 30 குட்டி, 30லேருந்து 31 குட்டி இருக்கும். புரு எதுவுமே கிடையாது, கடா குட்டி மட்டும்தான்.
ஆ ஆ ஓகே.
நம்ம புஷ்பராஜ் மாமா தான் அந்த கடையை ஃபுல்லாமே விற்பனை பண்ணாப்புல. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கடாய் இருக்கும். ஜோடி பார்த்தீங்கன்னா 12,300 ரூபான்னு தீர்ந்தது. எல்லாமே நல்ல தரமான குட்டி தான். எல்லாமே நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி. குட்டிகள் ஃபுல்லாமே எண்ணி விட்றோம். நம்ம தான் ஒரு ஃபார்முக்காக முடிச்சிருந்தோம். எல்லாமே கார் குட்டி தான். இதுக்கப்புறம் நவம்பர் டிசம்பர் ஆகிட்டு இந்த குட்டியும் வாங்க முடியாது, பொட்டு குட்டியும் அந்த அளவுக்கு தட்டுப்பாடாயிரும். இப்போ ஓரளவு ரேட்டு பரவாயில்ல. வந்தவங்க பூராமே மயிலம்பாடி மேலே ஈர்ப்பு இருந்தனால பொட்டு குட்டி அந்த அளவுக்கு யாருமே வந்து கேட்கல. அதனால ஓரளவு பரவாயில்லாமல் வாங்கினோம். இது ஜோடி பார்த்தீங்கன்னா 11 ரூபாய்க்கு விற்பனை ஆயிடுச்சு. ஜோடி 11,000 ரூபா.
என்னம்மா?
இல்லை கொஞ்சம் ஒரு 4-5 குட்டி ரொம்ப பொடியெலாம் உள்ளே கிடக்கு. ஆனால் நல்ல குட்டி, வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும். எல்லாமே நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இது ஃபுல்லாமே ஒரு கடை வீட்டில் போட்டு வளர்க்குறவங்களுக்கு தரமான குட்டி. ஒரு கடாய் ஒன்று 18 ரூபா 17 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. ஒரு 15 ரூபா தீர்ந்துடும். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டி, அது போக எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி ரெண்டுமே இருக்குது. இதுவுமே வாங்கினாலும் நம்ம நவம்பர் டிசம்பரில் தட்டுப்படும் போது விற்பனை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது அடுத்த வருஷம் வரைக்கும்லாம் கொண்டு போக முடியாது. ஏன்னா நம்ம கூண்டபட்சம் ஒரு இந்த இது ஃபுல்லாமே வெள்ளாடு. இது ஃபுல்லாமே மதுரையிலேருந்து வியாபாரிகள் கொண்டு வராங்க. நல்ல தரமான குட்டிகள் தான், வளர்ப்புக்கும் சரி எதுக்குனாலும் சரி.
யாராவது கிடக்காமா?
சந்தையில் பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை செம்பரி ஆடுகளும் சனிக்கிழமை வெள்ளாடுகளும் விற்பனை பண்ணுறாங்க. இது ஃபுல்லாமே கார் குட்டி தான். ஜோடி பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டு 16 ரூபா சொல்லி 14 ரூபானா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசி நம்ம தான் முடிச்சு கொடுத்தோம் ஒரு ஃபார்முக்கு அந்த குட்டியை.
அதான் ஒன்று தூக்காது ஒன்றும்
மொத்தம் இதில் ஒரு 30 குட்டி இருக்கும். ஜோடி பார்த்தீங்கன்னா 13,000 விற்பனை பண்ணி கொடுத்தோம். 13,200 எல்லாம் சேர்த்து.
இது பேக் ஒழிச்சு
இந்த கடையை பார்த்தீங்கன்னா இந்த 6 கடாய் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, நல்ல தரமான குட்டி, ஜோடி 14 ரூபா. ஆனால் பொட்டுக்குட்டி பொறுத்த வரைக்கும் விலை குறைச்சி கொடுக்க மாட்டேங்காங்க.
ஆ சரி தூக்கல ஏதாவது லாக் பண்ணும்.
இது ஃபுல்லாக மயிலம்பாடி. இது ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு 16,000 சொல்கிறாப்புல. நம்ம 13 ரூபாய்க்கு கேட்டோம். ஒரு இப்போ முடிவான 13 ரூபானா கொண்டு போங்கன்னாப்புல. நம்ம அதுக்கு மேலே கரெக்டாக கிளம்பிட்டோம்.
கூட கூட சொல்லக்கூடாது. 11 ரூபாய் 13 ரூபாய் போட்டு 16 17.
இது ஃபுல்லாக மயிலம்பாடி குட்டி தான்.
பதி யாருக்கு யாருக்குமா
நல்ல தரமான குட்டி. ஆல்ரெடி யாரோ வளர்த்துருக்காங்க, வளர்த்து தான் சந்தைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. ஜோடி வந்து 19 ரூபா கேட்டாப்புல. நம்ம விலை விற்கலை. கடைசி முருகன் மாமா தான் அந்த கடையை விற்பனை பண்ணாடி மாதிரி சொன்னாப்புல.
என்னத்தையும்
மாமா நல்லா ஒரிஜினல் குட்டி அந்த மாதிரி சொல்கிறாப்புல.
16,000 ரூபா மளிகை விலை.
அது கடைசி விற்பனை ஆயிடுச்சு. மாமாவுக்கு போன வாரம் சந்தையில் ரூபா கொடுக்க வேண்டியிருந்துச்சு. அந்த ரூபாயை கொடுத்துட்ருக்கோம். இவர் பேர் கருப்பு. இவர்கிட்ட நம்ம வார வாரம் கடைகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். போன வாரத்து ரூபாயை இந்த வாரம் கொடுக்குறோம். போன வாரம் பாதி அமௌண்ட் கொடுத்துட்டோம். மிச்ச அமௌண்ட் இந்த வாரம் எடுத்து கொடுக்குறோம். சந்தையில் பொறுத்த வரைக்கும் ரூபாய்களை கொடுக்கும்போது எவ்வளோ பழக்க வழக்கம் இருந்தாலும் ரூபாய் எண்ணி கரெக்டாக கொடுத்துடணும். நம்ம கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் ஏதாவது அவங்களும் மறந்தாலும் செலவு பண்ணிடக்கூடாது, நம்மளும் ஏதாவது ரூபா நம்ம வரும்போது எதுவும் செலவு பண்ணிடக்கூடாது. அதான் சந்தையில் வச்சு ரூபாய் எண்ணி கொடுக்குறது நல்ல பழக்கம். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி தான், வளர்ப்புக்காக கொண்டு வந்திருக்காங்க. சோடி 22 ரூபா சொல்கிறாங்க விலை. 19 ரூபா 18 ரூபா தீந்துரும். இப்போ எல்லாமே சந்தையில் பண்ணையாளர்கள் ஃபுல்லாமே பொடி குட்டி வாங்குறதோட இந்த மாதிரி ஜோடி 16 ரூபா 15 ரூபா 17 ரூபா இந்த பட்ஜெட்டில் வாங்குறாங்க. நான் ஓரளவு இப்போவுமே புரட்டாசி மாதம் அப்படிங்கிற ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால ஓரளவு பெரிய குட்டியில் வாங்கி ஒரு 2 மாதம் வளர்த்தாமா டிசம்பர் மாதம் விற்றுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மனநிலையில் வாங்குறாங்க. பொடி குட்டி எடுத்தால் அடுத்து மழை வரும், நம்மளை பார்க்க சிரமமாக இருக்கும் அந்த மாதிரி நினைக்காங்க. இது ஃபுல்லாமே புருவை கறி கடை தான் ஆகும். ஜோடி 13 ரூபா சொல்கிறாங்க.
3 ரூபாய்.
கறி கடை தான் ஆகும். புறம் புருவை பெட்டை குட்டி. இது வளர்ப்புக்கு அந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருக்காது. இது ஃபுல்லாமே புருவை தான். இதுவும் புருவை தான். இது ஜோடி வந்து 12 ரூபா விலை சொல்கிறாங்க. கறிக்கு 6 கிலோ 5.5 கிலோ இருக்கும். இது ஃபுல்லாமே கடா குட்டி. இது ஜோடி பார்த்தீங்கன்னா 12,800ன்னு தீர்ந்தது. உயிரடைக்கு ஒரு 13 கிலோக்குள்ளே தான் இருக்கும். பொட்டுக்குட்டி பொறுத்த வரைக்கும் 13 ரூபாய் குறைஞ்சி குட்டி சந்தையில் வாங்க முடியாது. இந்த கடையில் ஒரு கடாய் ஒன்று 8,000 கரைன்னு சொல்கிறாங்க. ஒரு குட்டி 8,000 ரூபா. சந்தையில் பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்காக ஒரு குட்டி 2 குட்டிங்கிறது நல்ல விலைக்கு விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க.
இதுவுமே நல்லா கார்லேயே தெளிவான கார் தான். வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஜோடி 13,200க்கு விற்பனை ஆச்சு. 13,200 ஜோடி. இவன் நம்மளும் இதை வாங்கி ஃபுல்லாமே நம்ம ஒரு சம்சாரிக்கு ஏற்றி விட்டோம். இந்த வாரம் ஃபுல்லாமே பொட்டு குட்டி தான் ஃபுல்லாமே ஏற்றணும். மயிலாமடி அந்த அளவுக்கு நல்ல குட்டிகள் வரல, ரொம்ப கம்மியாக வந்துருந்துச்சு. விலையும் ரொம்ப தாறுமாறாக இருந்துச்சு. 13,000 ஜோடி விற்கிற குட்டி 14, 14,500 இந்த மாதிரி விற்பனை சொன்னாங்க. அதனால் வாங்கலை. புக்கிங்கே நமக்கு நிறைய இருந்துச்சு, அதனால எடுத்து கொடுக்கல. நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் வருஷம் பார்த்து நெக்ஸ்ட் வாரம் பார்த்துன்னு விட்டாச்சு. இது பல் சேர்ந்த கடாய் தான், எட்டையாபுரம். நல்ல கொம்பு தோரணை கடாய் பார்த்தாலே தெரியும். ஆனால் வளர்ப்பு சுமாராக தான் இருக்குது. இது ஆட்டில் உள்ள கடாய் தான். கடாய்கள் சந்தையில் பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமாக வாங்கணும். இது தரமான குட்டி தான், பார்த்தா தெரியும். அந்த கொம்பு இதெல்லாம் நல்ல ஒரு பெரிய அன்சைஸ். மாமாட்ட போன வாரம் எட்டையாபுரம் பொட்டு குட்டி வாங்கியிருந்தோம். அவர்கிட்டையும் பாதி பேலன்ஸ் இப்போ இந்த வாரம் கொடுத்துட்ருக்கோம். இந்த குட்டி பார்த்தீங்கன்னா ஜோடி 16 ரூபாய்க்கு விற்பனை ஆச்சு. ஜோடி 16,000 ரூபா. நமக்கு ரொம்ப வேண்டிய பாய் தான் கொண்டு வந்திருந்தாங்க. ஜோடி 16 ரூபாய்க்கு தீர்ந்துருச்சு. கறிக்கு ஒரு 11 கிலோ தாராளமாக இருக்கும். ஜோடி 16,000 ரூபா. இது மயிலம்பாடி பல் சேர்ந்தது தான். சந்தையில் பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு குட்டிகள் இன்னும் தட்டுப்பாடாகவே தான் போயிட்டுருக்கு, இன்னும் குறையலை. இது ஃபுல்லாமே நம்ம தான் சங்கரன்கோயிலில் ஒரு வியாபாரிக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். ஒரு நமக்கு ரொம்ப வேண்டிய வியாபாரி. ஜோடி 12,800, 12,800. ஆனால் குட்டி 13 இன்னைக்குள்ள நாள் 13,300, 13,400 வரைக்கும் விற்கும். நம்முடைய பழக்க வழக்கத்துக்காக அவர் நமக்கு விட்டு கொடுத்தாப்புல. அவர் பேர் கண்ணன். நம்ம அந்த கடையில் ஃபுல்லாமே வாங்கி கொடுத்து ஏற்றி விட்டோம். உயிரிடைக்கு ஒரு 15 16 கிலோ தாராளமாக இருக்கும். 12,800 ஏற்றி விட்டோம். இது ஃபுல்லாமே பொட்டுக்குட்டி. இது ஃபுல்லாமே நம்ம நாமக்கல் சைடில் ஒரு ஃபார்முக்கு தான் அந்த பொட்டுக்குட்டி ஃபுல்லாமே ஏற்றி விட்றோம். ஒரு 45 குட்டி இருக்கும். ஃபுல்லாமே ஏற்றி விட்டுட்டோம். எல்லாமே நல்ல தரமான குட்டி, நல்ல ஜாதி கூறு, நல்ல ஒழுக்கம். இந்த ஒரு அடுத்த வருஷம் பக்ரீத் பண்டிகை கடாய் அன்னைக்கு மதிப்பு ஒரு 45 கிலோ 50 கிலோ நெருக்கி வந்துடும். ஏன்னா ஒரு 7-8 மாதம் இருக்குது அப்படிங்கும்போது நல்ல ஒரு வெயிட் கெயின் வந்துடும். குட்டி நல்ல ஜாதி குட்டி, சுமாரான குட்டிகள் எதுவுமே கிடையாது. இந்த வாரம் ஃபுல்லாமே பொட்டு குட்டி தான் பர்ச்சேஸ் பண்ணி அவ்வளோத்தையும் ஏற்றி விட்டுருக்கோம். ஏன்னா மயிலம்படிக்கு அவ்வளோ போட்டி வியாபாரமாக இருக்குது, வாங்க முடியல, அந்த அளவுக்கு விலை சொல்கிறாங்க. சம்சாரியும் அடித்து பிடிச்சி வாங்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம எது லாபமாக இருக்குமோ, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு எதுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்குமோ கனெக்ட் பண்ணி தான் அந்த பொட்டு குட்டி ஏற்றி விட்றோம். இப்போ பொட்டு குட்டி கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது. வாங்கி வளர்த்து கூட நம்ம டிசம்பர் மாதம் அந்த மாதிரி டயத்தில் கூட நம்ம பக்ரீத் பண்டிகைக்கு யாரும் வளர்ப்பு கேட்டாங்கன்னா அப்படி கூட விற்றுடலாம் பொட்டு குட்டியை. கண்டிப்பாக அப்போ வந்து பொட்டு குட்டியே கிடைக்காது. அதனால் இப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். இது போக நம்ம ஆட்டில் டேரெக்டாக ஒரு 70 60 குட்டிலேருந்து 70 குட்டி வரைக்கும் எடுத்திருந்தோம். இல்லை புருவெல்லாம் கழிச்சா ஒரு 55 60 குட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 குட்டி விற்பனைக்கு இருக்குது. அதையும் இந்த வீடியோவில் கடைசி காட்டுறேன். அதுவும் தேவைப்படக்கூடியவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொண்டு உங்களுக்கு பொட்டு குட்டி எதுவும் தேவைப்பட்டாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா?
ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் நான் டிசம்பர் மாதமாக பொட்டு குட்டி வாங்க முடியாது. அடுத்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு தாறுமாறாக விலை சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும்போது எடுத்து சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கிட்டபடி. இது எல்லாமே நல்ல கலரு குட்டி எல்லாமே பார்த்தா நமக்கு தெரியும். நல்ல ஜாதி ஒரு நல்ல கலரு, நல்ல சைனிங் குட்டி, வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபுல்லாமே இந்த வாரம் ஒரு ரெண்டு லோடு ஏற்றி விட்டோம். ரெண்டு வண்டி ஃபுல்லாக ஒரு 70 குட்டி, ஒரு 80 குட்டி, அடுத்து ஒரு 40 குட்டி ஏற்றி விட்டோம் ஒரு ஆளுக்கு. அடுத்து சங்கரங்களுக்கு ஒரு 20 குட்டி இருக்கும், அதை ஏற்றி விட்டோம். ஆனால் ஃபுல்லாகவே பொட்டு குட்டி தான். மயிலம்படி பக்கமே இந்த வாரம் வரல. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த குட்டி தான் விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படக்கூடியவங்க கால் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். மொத்தம் ஒரு 60 குட்டி குறையில்லாமல் இருக்கும். பூர்வ எதுவுமே கிடையாது இதில்.
வாழ செருப்பு அங்கே போ, செருப்பு இல்லையா?
எல்லாமே விற்பனை பண்ணிட்டோம்.